ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஸ்டவ் மேலே ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அனாச்சி பூ, ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கிறேன். ஒரு பிரியாணி இலை ரெண்டாக பிச்சு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா மெல்லிசாக நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி விழுது சேர்த்துக்க போகிறேன். நாலு தக்காளி பழம் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா விழுது அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துருக்கிற தக்காளியோட பச்சை மணம் நல்லா போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கணும். குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷமாவது குக் பண்ணணும். தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். தக்காளியோட பச்சை மணமும் நல்லா போயிடுச்சு. நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்தீங்கன்னா சாதம் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற சாதத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். பிரியாணி மசால் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். நான்வெஜ்ஜுக்கு மட்டும்தான் பிரியாணி மசால் சேர்க்கணுமா அப்படின்னு இல்லை, வெஜ்ஜுக்கும் சேர்க்கலாம். வீட்லேயே அரைச்ச பிரியாணி மசால் நான் வந்து உங்களுக்கு தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன் எப்படி பிரியாணி மசால் ரெடி பண்ணணும்னு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கணும். மசாலாலாம் சேர்த்து வதக்குனதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்க போகிறேன். தயிர் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துடுறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்க போகிறேன். காரம் மட்டும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா சேர்த்துருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் கரெக்டாக இருக்கும். புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா அரிசி சேர்த்துக்க போகிறேன். சாப்பாட்டு அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அளவு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவு இருக்கும். அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். லைட்டாக கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடுறேன். இந்த குக்கரில் மூணு விசில் விட்டாதான் சாதம் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ நான் மூணு விசில் விட்டு எடுத்துக்க போகிறேன். மூணு விசில் விட்டு குக்கர் வெயிட் குறைஞ்சிடுச்சு. குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணிடுறேன்.
பாருங்கள் எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள் சாதம். தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியை யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா கலராக இருக்கும் பார்க்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சாதம் வந்து குழையக்கூடாது. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நம்ம thakkali sadam செஞ்சுட்டோம். இன்னும் நிறைய நிறைய வித்தியாசமான முறைகள் எல்லாம் நம்ம thakkali sadam செய்ய முடியும். இனி வர வீடியோஸில் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இது போல் ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் நீங்களும் உங்களுடைய வீட்டில் thakkali sadam செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய குக்கிங் வீடியோஸ்லாம் பார்க்குறதுக்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.